இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஆ இரு வருவாங்க இரு. ம்.
எங்கே வராங்க?
மக்களே ஹாய் மக்களே வராங்க.
எங்கே தான் வராங்க?
நம்ம கால் வலிக்குது. Fans hi hello friends. காற்றோடு பட்ட போல.
பெரிய கொலையாக போட்டுருக்கு வாழை.
இப்போ எப்போ வாழைதார வந்தது?
நான் போட்டுக்கண்ணா.
மரத்துலையா?
ஆ
எப்போ ஊருக்கு போகிற?
ஏன் போயிட்டு வந்துட்டேன்.
இங்கே அந்த ஊருக்கு இங்கே போகிற நீல?
நீ தான் வரலையே. இப்போ போமா இடையில போனாலும் நல்லா செய்கிறாங்கப்பா.
ம் போகணும்.
உன்னை தான்ப்பா கேட்டு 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 அவங்க பொண்ணு மேலே பொண்ணு பண்ணாங்க.
ம் ஹாய் ஹாய்
ஹாய்
ஆனந்திங்கிறவங்க வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்லுத்த.
ஹாய்,
நல்லா இருக்கீங்களா அன்னைக்கு எல்லாரையும்?
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
வணக்கம் ப்ரோ ராணியத்தை. வணக்கம் வணக்கம் ராணியத்தை.
வணக்கம் வணக்கம்.
லைக் போட சொல்லுது எல்லாரையும்.
ம் லைக் போடுங்க.
சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு லைக் போடுங்க.
நீங்கள் லைக்கு போடுங்க எனக்கு.
ஆஹா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு.
ல என்னடா என்ன சொல்லணும்?
நம்ம சேனலுக்கு லைக் போடுங்கன்னு.
லைட்டு போடுங்க. ச இது என்ன?
லைட்டு இல்லை, லைக்கு.
ஆ லைக்கு பண்ணுங்க,
லைட்டு தான் லைட்டு தான் வீட்டில் போட்டிருக்கல பண்ணா.
லைக்கு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்லபடியாக பாருங்க.
ஆ இந்தா இப்போதான் இப்போதான் லைவ் போட்டிருக்குது.
நன்றி, வணக்கம்.
லைக்கு இட்டு அத்தை, லைக்கு இட்டு அத்தை, லைக்கு போட்டாங்களா அத்தை?
ம்
ஹாய் செல்ல அத்தை, நல்லா இருக்கியா அத்தைன்னு கேட்குறாங்க.
நல்லா இருக்கிறம்மா. நீங்கள் நல்லா இருந்தால் போதும்மா.
ஆ பூஜா மணிகண்டன் அண்ணன் வந்துருக்காங்க அத்தை.
ஆ
உதவி பண்ணாங்க, வீட்டெலாம் கட்டி கொடுக்குறாங்களே அந்த அண்ணன் வந்துருக்காங்க பாருங்க.
ஆ
அந்த அண்ணன் பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லு.
நீங்கள் எங்கே இருந்தால் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லு.
நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா. நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
பிறந்த நாள் வா. நன்றி வணக்கம். வணக்கம் தம்பி, உங்களை வந்த நேரம் பார்க்க முடியும் என்னமோ போட்டிருக்கு முடியல. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you so much. ஓய் ராணியத்தை அத்தை அத்தை ஓய் ராணியத்தை ராணி குட்டி நல்லா இருக்கேன்னு கேட்குறேன்.
ஆ ஆ ராணிக்குட்டி தம்பி நல்லா இருக்கிறீங்களா?
லைக்கு போடுங்கன்னு சொல்லு.
லைக்கு போடுங்கப்பா. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா.
ஹாய் ப்ரோ ராணிம்மா ராணிம்மா.
எனக்கு ஒரு உதவி பண்ணிருங்க. நான் ஒரு குடிசையில் இருந்தேன். எனக்கு உதவி செஞ்சு எனக்கு ஒரு குடிசையில் நல்ல விதமாக இருக்க சொன்னீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் தலைவலி கால்வலி இல்லாத எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பா சாமி.
சரி அமைதியா இரு. அண்ணா அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. முகத்தை பாரு, கொஞ்சம் எரிஞ்சிருக்கு அவ்வளோதான்.
நல்லா இருக்கப்பா.
ஹாய் தம்பி, உங்கள் கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடுவீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக நான் போட்டு விட்றேம்மா. கண்டிப்பாக நான் வந்து டச் பண்ணுவேன், எல்லாருக்கும் கண்டிப்பாக சொல்லுவேம்மா.
ம்
உங்கள் சேவை இன்னும் தொடரணும், வாழ்த்துக்கள். Thank you thank you so மச்ண்ணா. அண்ணா நீங்கள் உங்கள் சொல்லுங்க. எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது, கொஞ்சம் தமிழில் சொல்லுங்க. ஹாய் ஹாய் பிரியா, திருநெல்வேலி மாவட்டம் திசைன் வினை முதல் தடவை பார்க்கிறேன். ஓ, thank you so much. ஐயோ என் தங்க புள்ள லைவ் வந்திருக்கு, ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன். லைவ் வந்து வரவங்க அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நல்லா இருக்கியா
ம்
தம்பி? என்ன பழம் போகல இன்னைக்கு?
போயிட்டு வரேன்.
போயிட்டு தான் வரியா?
இப்போ மத்தியானத்தில் சாயந்தரம் படிக்கிறது இல்லையா?
ஆமாம்,
ஊர் சுற்றுங்களா?
நான் படிக்க மாட்டானா? நான் படிக்கக்கூடாது.
ஆ, ஏன் படிக்கக்கூடாது? தா வாத்தியார் சொல்லி கொடுத்தாவா படிக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு?
ஆ ஆமாம்,
அத் அத்தை அத்தை லைவ் அத்தை.
குளிச்சுட்டு நல்லபடியா. ஆ
லைவ்லலாம் அது மாரி பசங்களை வந்து திட்டக்கூடாது.
ஆ
அது தெரிஞ்சுக்கோ.
திட்டுன்னு வச்சுக்கோ, ஆ உன்னை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோ, அந்த ஸ்டைல் முடி ஒன்று எடுத்துடியில லபக்குன்னு பிடிக்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ படிக்கணும் தான்ப்பா சொல்கிறேன், படிக்க
அதை பார்த்துக்கோ. புரியுது?
அப்படியா?
தானே சொல்கிறோம்.
படிக்கணும்.
நடு யார் நடு யாரா
ஆமாம் ஆமாம். ஆ
ஆமாம்.
இருக்காங்க பாரு, யாரா இருக்காங்க பாரு, பார்க்குறாங்களா?
புரியல.
அதான் அவங்களா?
ம் ஹாய் சொல்லு. அண்ணா அக்கா எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஹாய், எல்லாம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தூங்குங்க போய்.
இல்ல ஹாய்டா தம்பி, எப்படி இருக்க?
அண்ணே
உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அக்காவுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க அக்கா. அக்கா உங்கள் பேர் சொல்லுங்கக்கா. நீங்கள் super good face you. Thank you so much. என் பேர் மதன் பிரியா தம்பி.
தம்பி, என் பேர் மதன், பெரிய தம்பி.
ஹாய் மதன் பிரியா தம்பி. ம்,
பான்
சாப்பிட்டாச்சுன்னு சொல்கிறாங்க அத்தை. அண்ணன் ம
சாப்பிட்டாச்சுப்பா.
பான்
மணி அண்ணா சாப்பிட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அண்ணனுக்கு பிறந்த நாள், நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஆ அண்ணா இதை சாப்பிட்டீங்களப்பா?
மணி அண்ணா.
நல்ல விதமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. எங்கே போனாலும் பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்துடுங்க.
ம் நன்றி வணக்கம் யாருன்னு சொல்லுவ?
நன்றி, வணக்கம்ப்பா.
அது இப்போ சொல்லக்கூடாது அத்தை.
ஆ ஆ ஆ சரி,
லைவ் கடைசியாக முடிக்கிறேன் பாரு, அப்போ தான் அந்த நன்றி வணக்கம் சொல்லணும். ஆரம்பத்திலே சொல்கிறேன். சரி சின்னவன் இப்போ தான் முதல் முறையாக லைவ் போடுறியா தம்பி? இல்லை இல்லை, நான் நிறையா வாட்டி லைவ் போட்டேன். செல்லு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால இப்போ இன்னைக்கு ஃபஸ்ட் லைவ் வரேன். நானே அத்தை ஒரு நாள் உங்கள் கையில் சமைச்சு சாப்பிடணும் ஆசை.
ராணி அக்கா ஒரு நாள் உங்கள் கையில் சமைச்சு சாப்பிடணும் ஆசை.
வாங்கப்பா.
அத்தை உங்கள் கையால் சமைச்சு சாப்பிடணுமா அத்தை?
அண்ணா
வாப்பா வாப்பா, இப்போ வந்தாலும் நான் சமைக்கிறேன்ப்பா, ரெடியாக இருக்கிறேன்.
யாரும் அண்ணன் தான் அனுப்பிடுவாங்க பாரு,
ஆ
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை நான் சமைச்சு தரேன்ப்பா.
யாரும் அண்ணன் தான் அனுப்பிடுவாங்க. ஆய் தம்பி.
ராணி அம்மாவே காட்டவும். ராணி அத்தை உன்னை காட்டணுமா அத்தை?
ஆ பாருப்பா,
இங்கே இங்கே பாரு நண்பர்களே, ராணி அத்தையெல்லாம் உங்கள் பக்கத்து வீட்டுலாம் வந்து டீ கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கெல்லாம் டீ கொடுக்க மாட்டாங்க.
டீ சாப்பிட வாங்கப்பா. தங்கப்பிள்ளை வாங்க, டீ சாப்பிட
என்னது இம்மட்டியே தான் குடிப்ப நீனு?
வாங்க. நீ தான் குடி ஐயப்பா.
எனக்கு வேணாம், நீ குடி.
ஆ எல்லாம் மக்கள் குடிக்குது.
நான் டீ குடிக்க மாட்டேன்.
வாப்பா வா, டீ குடிக்க வாட்டி தங்கம்.
ராணி அம்மாவே காட்டவும். ம் காட்டி
வா தங்கம், டீ குடிக்க வா தங்கம், வா.
ஆ
அண்ணா love love you, thank you so much.
வாங்கப்பா டீ குடிக்க.
நல்ல கணவன் மனைவி அத்தை.
ஆ
நல்ல கணவன் மனைவியாம் இல்லை.
ஆமாப்பா, ஆமாம்.
ஆம்
என் விட்டா பிரிய மாட்டேன்ப்பா.
அத்தை அத்தையை ஆய் சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க
அத்தன் மருமக புள்ளன்னு சொல்லி தம்பி சொல்லக்கூடாது
மரும பிள்ளை.
தம்பி. அத்தை ஆய் சொல்ல சொல்றாங்க.
அத்தை. நீ ஹாய் சொல்லுத்த.
ஆய்
அவங்க பேர் சொன்னீங்கன்னா பேரை சொல்லி அப்படி சொல்லுவாங்க. ஹாய் தம்பி நல்லா இருக்கீங்களா? ராணி அம்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க அத்தை.
நல்லா இருக்கப்பா, நீங்கள் நல்லா இருங்கப்பா.
உங்கள் வீடியோ எல்லாம் பார்ப்பேன்.
நீங்கள்
உங்கள் வீடியோ எல்லாம் பார்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி.
நல்லா இருந்தால் எனக்கு போதும்ப்பா.
உங்கள் வீடியோ எல்லாம் பார்ப்பேன்.
எத்தனை பேருக்கும் இந்த நல்ல மனசு இருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி. எத்தனை பேர் இந்த நல்ல மனசு இருக்குது. Thank you so மச்.
சரிப்பா, சரிப்பா,
நான் லைக் பண்ணிட்டேன் அண்ணா.
நான் லைவ் பண்ணிட்டேன் அண்ணா.
சரிப்பா,
பேர் என்னம்மா? ஹாய் அண்ணா. ஹாய்மா. ராணி அம்மா
கேசிவாலா
சொல்லா பேசுகிறாங்க. விடுங்க, அவங்க எப்போவுமே போலவே இருக்கட்டும். நீங்கள் எப்பயும் போல இருக்கட்டும்மா. கேஷுவலாக பேசுத்த.
சரிப்பா.
ஹாய் ப்ரோ. ராணியே ராணியே பேச சொல்லுங்க. பேசுத்த.
என்ன பேசணும்ப்பா?
ஏதோ உனக்கு மனசில் பட்டது இது அது
ம்
சிதம்பரம்
எல்லாமே வந்து நீ சொல்ல வேண்டிய சொல்ல சொல்கிறது சொல்லு. நீ எப்படிலாம் மக்களுக்குலாம் உன்னோட வேண்டுகோள்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரிலாம் இருக்கணும், ரோட்டில் போகணும் வரணும் வரணும் எதுவுமே சொல்லுவீல, வெத்தலை சோப்பு போடாத எல்லாத்தையும் சொல்லு.
கொஞ்சம் வந்து வரமாட்டேங்குது. ம் மக்கள் என்னப்பா, காரு வண்டி போகுது, வாகனம் போகுது, அந்த கார் பக்கமெல்லாம் ஒதுங்கி போகணும். வரவனும் திடுப்புடுன்னு அடிச்சுட்டு போகிறானுவோ. நீங்கள் எங்கே போனாலும் மக்களுக்கு எல்லா பேருக்கும் சரிதான். எங்கே போனாலும் நல்ல விதமாக ஓரமாக போய் ஓரமாக வந்து வீட்டுக்கு போய் அப்பா அம்மாவை வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டு நல்லபடியாக நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா அதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்ப்பா.
லைக் பண்ணுங்க.
லைக்கு போடுங்கப்பா.
ம்
ம்
ஒன்றே சொல்லுது.
தொண்ணூறு ஜிபி டேட்டா காலின்னு வருது மெசேஜ். ஆ சரி போக்கா போக்கா போக்கா.
உள்ளார போயான் வரமாட்டேங்குது. நீ நிற்கிற தான் வரமாட்டேங்குது.
அப்பா மாடு என்ன பார்த்து மாடு பயப்படுதா?
அது உங்கள் மாமங்கிட்டே வராது.
இங்க பார்த்தா பயமா இருக்கு.
இரு வர இரு.
டீயை ஊற்றுட்டாங்க. ம் ம்
ம் ஈத்துட்டு பார்த்தா ஈத்துட்டு பார்த்து மாடு யாக்கா இப்படி பயப்படுது?
உன்னை பார்த்தா
ஓட்டிட்டு போ. அன்புலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மழை தூர போகுது.
அது பாத்துங்க, இப்படிதான் அது போய் வேணாம்.
இல்லை மழை போயிட்டுண்டா ஆட்டம் ஆடலாம், நல்லா கூத்தாடலாம்.
பாத்துங்க
தெரியல
டிங் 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 டிங்.
நான் சட்டா
கும்மாணத்துல ஐயா நல்லா இருக்கியா?
வசந்தம்
பயப்பட எதுவும் பண்ண மாட்டான். நல்லா இருக்கியா? சரி.
சூரிய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
யாருக்கு
சூரிய சின்னத்துக்கு ஓட்டு போடுவான் போலே அவன் சொல்றான்.
இல்ல விஜய் விஜய் சின்னத்துக்கு, தளபதி சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டுருங்க.
அத்தை கிட்ட அத்தை இங்க பார்த்த. ம் லைவ் முடிச்சுக்கலாம் அத்தை. ஒரு பாய் சொல்லுது எல்லாருக்கும் மக்களுக்கு.
பாய்.